மதுமிதாவைப் போலவே விஜய் டிவி பக்கம் வந்த எதிர்நீச்சல் சீரியல் நடிகையா? தனம் சீரியல் புரோமோவை பார்த்திருக்கிறீங்களா? புதிய அப்டேட் ஒன்று வெளியாகியுள்ளது. வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். சன் டிவியில் ஒளிபரப்பான தொடர்தான் எதிர்நீச்சல். இந்த சீரியலில் நடிகை மதுமிதா லீட் ரோலிலும் நடித்துள்ளார். இயக்குனர் திருச்செல்வம் இயக்கத்தில் எதிர்நீச்சல் தொடர் சூப்பர் டூப்பர் ஹிட்டும் அடித்துள்ளதாம். அந்த வகையில்தான் பின்பு பல காரணங்களால் இடையில் முடக்கப்பட்டது. இப்போது எதிர்நீச்சல் தொடர்கிறது என்ற பெயரில்தான் அடுத்த பாகம் ஒளிபரப்பாகி வருகிறதாம். ஆனால் இந்த தொடரில் மதுமிதாவுக்கு பதில் பார்வதி லீட் ரோலிலும் ஜனனியாக நடித்து வருகிறார் என்று கூறப்படுகிறது. மதுமிதா விஜய் டிவி பக்கம் சென்றார். அங்கு ஐயனார் துணை என்ற புதிய சீரியலில் நிலா என்ற ரோலிலும் நடிக்கத் தொடங்கிவிட்டாராம். நான் காணும் காலங்கள் அரவிந்த் இதில் ஹீரோவாக நடிக்கிறாராம். இந்த சீரியல் தான் நேற்று இருபத்தி ஏழு முதல் விஜய் டிவியில் மாலை ஏழு மணி ஒளிபரப்பாகி வருகிறதாம். இந்நிலையில்தான் மதுமிதாவைப் போலவே எதிர்நீச்சல் நடிகை சத்யா தேவராஜனும் விஜய் டிவி பக்கம் வந்துவிட்டாராம். எதிர்நீச்சல் தொடரில் ஆதிரை என்ற ரோலிலும் நடித்து வருகிறாராம். இந்நிலையில்தான் சத்யா விஜய் டிவியில் தனம் என்ற சீரியலிலும் லீட் ரோலிலும் நடிக்கிறாராம். கணவன் இறப்பிற்கு பிறகு மொத்த குடும்பத்தையும் தாங்கும் தூணாக தனம்தான் என்ற ரோலில் நடிக்கிறார். கூடிய விரைவில் இந்த சீரியலில் டெலிகாஸ்டும் ஆக உள்ளதாம். சீரியலில் நடிகர் ஸ்ரீ இந்த சீரியலில் கெஸ்ட் ரோலாகவும் நடித்துள்ளாராம். தனம் சீரியல் புரோமோவை பார்த்த ரசிகர்கள் அனைவரும் நிறைய கமெண்ட்களையும் பதிவுகளையும் செய்து வருகின்றனராம். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.